அனைவருக்கும் வணக்கம். Stay ஆர்டர்னால் என்னங்கிறத பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். Stay ஆர்டருங்கிறத தமிழில் உறுத்துக்கட்டளை பரிகாரம்னு சொல்லுவாங்க. அதையே ஆங்கிலத்தில் இன்ஜெங்ஷன் சொல்லுவாங்க. Stay order இரண்டு வகைப்படும். ஒன்று நிரந்தர உறுத்துக்கட்டளை, பர்மனண்ட் இன்ஜெங்ஷன். இன்னொன்று தற்காலிக உறுத்துக்கட்டளை, டெம்பரரி இன்ஜெங்ஷன். எந்தெந்த சமயத்தில் Stay order கேட்டு வழக்கு தாக்கல் செய்யலாங்கிறத பற்றி பார்ப்போம். ஒரு நபருக்கு சொந்தமான சொத்தை அந்த சொத்துக்கு முற்றிலும் சம்பந்தம் இல்லாத வேறொரு நபர் ஆக்கிரமிக்கணுங்கிற எண்ணத்தோட சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடும்போது அந்த நபருக்கு எதிராக சொத்தோட உரிமையாளர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து Stay order பெறலாம். பொதுவாக ஒரு சிவில் வழக்கு தாக்கல் செய்யணுன்னா அந்த வழக்கு தாக்கல் செய்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி எதிர்த்தரப்பினருக்கு அறிவிப்பு அனுப்பணும். ஆனால் Stay order கேட்டு தாக்கல் பண்ணுற வழக்குகளில் இது போன்ற அறிவிப்பு அனுப்பணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா நீதிமன்றத்திலேருந்து வழக்குரையோட ஒரு சம்மன் அனுப்புகிற மாதிரி ஒரு அறிவிப்பையும் நீதிமன்றத்திலேருந்து எதிர்த்தரப்பினருக்கு அனுப்புவாங்க. ஒரு Stay order பற்றி ஒரு உதாரணத்தின் மூலமாக உங்களுக்கு புரிய வைக்க நான் ட்ரை பண்ணுறேன். இதை ஒரு கதை மாதிரி சொல்கிறேன். ஒரு ஊரில் ராமன்கிற ஒரு நிலச்சுவான்தார் இருக்கார். அவருக்கு பணபலம் இருக்குது, அரசியல் செல்வாக்கு இருக்குது. அவருக்கு பல ஏக்கர் நிலங்கள் அந்த கிராமத்தில் இருக்குது. அதே ஊரில் ஒரு ஏழை விவசாயி சுப்பிரமணியன்கிறவர் வாழ்ந்துட்டு வர்றாரு. அந்த ராமனோட பல ஏக்கர் நிலங்களுக்கு பக்கத்தில் ஒரு சிறிய அளவில் சுப்பிரமணியனோட நிலங்களும் இருக்குது. அந்த சுப்பிரமணியன்கிட்ட இருந்து எப்படியாவது நிலங்களை வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிற ராமன் சுப்பிரமணியன்கிட்ட போய் உங்கள் நிலத்தை எனக்கு விலைக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் சுப்பிரமணியனோட நிலத்தில் வர்ற வருமானத்தில் இருந்து தான் சுப்பிரமணியனோட குடும்பம் ஜீவனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால ராமன் சொன்ன அந்த ப்ரப்போசலை ஏற்றுக்க மறுக்கிறார். இதனால் கோபம் கொண்ட ராமன் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட ஆட்களை அனுப்பி அந்த சூட் ப்ராப்பர்ட்டியில் சுப்பிரமணிய அமைச்சு வச்சிருந்த வேலியை அகற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு.
அந்த அத்துமீறிய செயலை சுப்பிரமணியன் அக்கம் பக்கத்தாரோட உதவியோட தடுத்து நிறுத்திடுறார். இருந்தாலும் ராமன் தொடர்ந்து ஏதாவது தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஒரு காலகட்டத்துக்கு மேலே நம்மால் ராமனை தடுத்து நிறுத்த முடியாதுன்னு நினைக்கிற சுப்பிரமணியன் ஒரு வழக்கறிஞரை அணுகி தன்னோட பிரச்சனையையும் தெரிவித்து இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்குறார். அப்போ அந்த வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் ஸ்டே கேட்டு வழக்கு தாக்கல் செய்கிறது தான் இதுக்கு ஒரே தீர்வு அப்படிங்கிற ஆலோசனையை வழங்குறார். அதன் பிறகு சுப்பிரமணியன் ராமனுக்கு எதிராக நீதிமன்றத்தில் ஸ்டே கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். சுப்பிரமணியனோட வழக்கறிஞர் இந்த வழக்கை எப்படி தாக்கல் செஞ்சிருப்பார்னு பார்த்தீங்கன்னா, சுப்பிரமணியனுக்கு சொந்தமான சூட் ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ராமனோ அவரது ஆட்களோ அத்துமீறி நுழையக்கூடாதுன்னும் வேலியை அகற்றக்கூடாதுன்னும் சுப்பிரமணியனோட அமைதியான அனுபவத்திற்கு எந்த வகையிலும் இடையூறு செய்யக்கூடாதுன்னு ஒரு நிரந்தர உறுத்துக்கட்டளை கேட்டு ஒரு வழக்குரையை தாக்கல் செஞ்சிருப்பார். அந்த வழக்குரையோட அந்த வழக்கு முடியும் வரைக்குமே இந்த மாதிரி தொந்தரவுகளில் ராமன் ஈடுபடக்கூடாதுன்னு ஒரு தற்காலிக உறுத்துக்கட்டளையும் கேட்டு ஒரு இடைமனுவையும் தாக்கல் செஞ்சிருப்பார். இப்படி சுப்பிரமணியன் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறது மூலமாக தனக்கான நீதியை நிலைநாட்ட முடியும். இப்போ நான் சொன்ன உதாரணத்தின் மூலமாக உங்களுக்கு Stay order பற்றின ஒரு அடிப்படை புரிதல் ஏற்பட்டிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடி வேறு ஒரு சட்ட தகவலோடு உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் சுதாகர். நன்றி.